நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வாங்க Thangamani, வணக்கம். எப்படி?
ஹலோ அண்ணே, இனிய காலை நேரம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களோ?
Super super super.
Okay, paper பக்கம் போவோமோ? வீரகேசரி பத்திரிகை என்ன?
என்ன சொல்லுது?
ஜெனீவா பொறிமுறைக்கு ஒத்துழைப்பது அவசியம், ஜனாதிபதி அனுரகுமாரவை வலியுறுத்தும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம்.
ம் ம் ம்
ஓகே, இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து போய்கொண்டிருக்கேன்.
எல்லா அரசாங்கம் வந்தாலும் இலங்கைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு எல்லாருக்கும் சமமான ஒரு அர்த்தம்.
ஓகே, காலாகாலமாக இலங்கைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாஸ்க் வந்து இதுதான்.
ம் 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 ம்
மோடியின் செய்தியோடு நாளை கொழும்பு வரும் ஜெய்சங்கர், சஜித், ரணில், மஹிந்த ஆகியோரை சந்திக்கவும் ஏற்பாடாம்.
ம் ம் ம்
நாளை முதல் தேர்தல் வேட்புமனு தாக்கல்கள் ஆரம்பமாம்.
ம்.
எனவே தேர்தலுக்குரிய வேட்புமனு தாக்கல்களை தாக்கல் செய்யக்கூடியவர்கள் தாக்கல் செய்யலாம்.
சரி.
இதுவரைக்கும் 37 சுயேட்சை குழுக்கள் வந்து தாக்கல் செய்திருக்கிறோம்.
ம் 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 ம்.
இலங்கை தொடர்பான முன்னைய தீர்மானத்தை வாக்கெடுப்பின்றி நீடிக்க நடவடிக்கை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி.
155வது காந்தி ஜெயந்தி அனுஷ்டிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
காலையில் பிரதமர் அலுவலகத்தில், அதுக்கு பிறகு பின்னிரம் விவேகானந்த சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய அந்த கலாச்சார நிலையத்தில் எல்லாம் இந்திய எம்பசியால ஏராளமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது.
ஓகே, கடன் மறுசீரமைப்புக்கு முழுமையான ஆதரவு சீன தூதுவர் ஜனாதிபதி அனுரவிடம் தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்
ஜனாதிபதி அனுரவுடன் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்திப்பு, டிஜிட்டல் மயமாக்கலில் ஒத்துழைக்க தயார் என்றும் சந்தோஷியா சொல்லியிருக்கிறார்.
ம்
மலையக ஈழத்தமிழ் மக்களுக்கு அனுதாபம் அவசியம் இல்லை, நியாயம்தான் வேண்டும், ஒத்துழைப்பு வழங்குவோம் மனோ கணேசன் சொல்லியிருக்கிறார்.
ம்.
பிரித்தானியா, ஆஸ்திரேலியா, கனடா, கியூப தூதுவர்கள் ஜனாதிபதியோடு சந்திப்பு, இருதரப்பு உறவு, சர்வதேச நாணய நிதிய செயற்பாட்டு திட்டம் குறித்தும் பேச்சுக்கலாம். என்ன
புதிய தூதுவர்கள் இலங்கைக்கு வந்து பொறுப்பேற்ற போது இந்த சந்திப்பு இடம் பெற்றிருக்கிறது என்ன?
ஆமண்ண.
ம்
ஜனாதிபதி அனுர பிரதமர் சஜித் அரசாங்கத்தை அமைக்க ஆணையை வழங்குங்கள் தயாஸ்ரீ கோரிக்கை.
ம்
சிலிண்டர் சின்னத்தை கோர உள்ள ஐதேகான்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு.
ம்
ஏற்கனவே கடந்த காலங்களிலும் உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சிலிண்டர்ல தான் வாங்கினார்.
ம்.
ஆனால் ஐதேகாவினுடைய சின்னம் வந்து சிலிண்டர் கிடையாது, அது வந்து ஜானை.
ஆமா.
என்ன?
அப்ப யானை முடிஞ்ச அப்ப கதை. சரி.
ஓகே, ஜானை மண்டையை போட்டு விட்டது.
ம்.
மருணவா மருணா.
<laughs> ஓகே.
ஓகே, தினக்குரல் பத்திரிகை என்ன?
ஆ.
இஸ்ரேலில் விழுந்த ஈரானின் 400 ஏவுகணைகள், 30 பேர் பலி, தாக்குதல் இலக்கில் 1 கோடி இஸ்ரேலியர்கள், ஈரானில் பெரும் கொண்டாட்டம் என்று சொல்லி ஒரு செய்தி. என்ன எப்படி என்ன அந்த சாக்கொண்டு போட்டு அது பிரச்சனையால் அடிச்சிங்க, பிரச்சனையெல்லாம் அடிச்சிங்கன்றது வேற பக்கம்.
ம் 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 ம்
அங்கே இருக்கிற சனங்கள், ஈரானிய மக்களும் வந்து கொண்டாடி இருக்கிறோம் என்ன, சரியான வெற்றி அந்த 30 பேரை கொண்டதுன்னு சொல்லி.
ம் ம் ம்.
இது என்ன விதமான மனோநிலை?
நாட்டுக்கு நாடு அவர்களுடைய அந்த பிரச்சனைகள் என்ன செய்யறது, அப்படித்தானே?
அப்படியா?
சண்டை என்று வந்தா எல்லாரும் <laughs> சரி.
சட்டங்களையுமா? ஓகே, பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நிலை திருப்பை உறுதி செய்ய இலங்கையை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும்.
ம்
அறிக்கையிடுவதையும் எதிர்கால விசாரணைகளுக்காக ஆதாரங்களை சேகரிப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அண்ண, சில விடயங்களில் ஐதேகாவோடு இணைங்க முடியாது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
ஹபீர் ஹாசிம் சொல்லியிருக்கிறார்.
ம்
திருகோணமலை அம்பாறையில் இணையும் தமிழ் கட்சிகள் என்று சொல்லி கேள்விக்குறியோடு இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
நெஞ்சால் சந்தோஷம். தமிழரசு கட்சியாக வீட்டு சின்னத்தில் போட்டி சுமந்திரன் தெரிவிப்பு. ஓகே, கூட்டணி முயற்சிகளை சஜித்தை குழப்பினார் விளைவுகளை எதிர்கொள்வார் ராஜித கருணாரத்ன வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஓகே, தமிழரின் ஆதரவை அனுர பெறுவதற்கு அம்பிகா சற்குணநாதன் கூறுவது என்ன என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் என்ன? ம்
ஆமாம் ஆமாம், நாம் கொள்ளையர்களா? குற்றச்சாட்டை நிரூபியுங்கள். ஜனாதிபதி அனுரவுக்கு நாமல் சவால்.
ம்
நாங்கள் எங்க கொள்ளையடிச்சு, நாங்க யார்கிட்ட கொள்ளையடிச்சு யார்கிட்ட கொடுத்தாங்க, இதெல்லாம் இப்ப எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஆம், இந்த கள்ளங்க கள்ளங்கன்னு சும்மா சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க வழியில. குற்றம் செய்தது நிரூபிக்கப்பட்டால் அதுக்கான தண்டனையை பெற்றுக்கொள்ளும், அப்படி நடக்காதுன்னு சொல்லியிருக்கார்.
ஓகே,
எப்படி ஆணித்தனம் அடிச்சு சொன்னார் என்ன?
இலங்கைக்கு சீனா முழு ஒத்துழைப்பு, ஜனாதிபதியிடம் தூதுவர் தெரிவிப்பு. மஹிந்த ரணில் ஓய்வு பெறவே மாட்டார்கள், மீண்டும் வாய்ப்பை தேடுகின்றனர் சம்பிக்க சொல்லியிருக்கிறார்.
ம்
முன்னாள் எம்பிக்களில் 100க்கும் மேற்பட்டோர் தோல்வியை தழுவுவர் என்று சொல்லி இன்னொரு செய்தி அவனா சாத்திரன் சொல்லிட்டான்.
அது என்ற உண்மையான விஷயம் தான்.
ஏன்னா கடந்த காலங்களில் நடந்த எல்லாம் வந்து எல்லாருக்கும் பாடம். ஓகே
மக்கள் இப்போ கொஞ்சம் தெளிவடைந்திருக்காங்க. எனவே சரியானவர்களை, இளையவர்களை, படித்தவர்களை, அனுபவம் மிக்கவர்களை செய்வார்கள் என்று சொல்லி நம்புபவர்களை அனுப்ப வேண்டும்.
ஓகே, தமிழன் என்ன, மக்கள் பிரதிநிதிகளுக்கு சலுகைகள் அவசியமில்லை சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம்
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல், ஏவுகணைகளால் அதிர்ச்சி வைத்தியம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
ராஜபக்ஷ மீதான சாடலை நிரூபித்து காட்டுங்கள் அனுரவிடம் கேட்கிறார் நாமல்.
சரி.
தெளித்தோடு இணைந்தார் ரோஷான். மேலும் பல பிரமுகர்களும் ஆதரவு, எதிர்கட்சியை கைப்பற்றுவோம் என்கிறார் ஜெயவீர.
ம் ஸ்டார் வந்து சும்மா அமோகமா மின்னுது போல இப்ப.
புள்ளிச்சொருவிங்கள் அப்படின்னு மக்கள் சொல்லினோம். அப்படியா?
ம்
ஓகே, ஜனாதிபதியை சந்தித்தார் இந்திய உயர்ஸ்தானிகர் என்ற செய்தி.
ஆஹா.
அனுதாபம் வேண்டாம், நியாயமே வேண்டும் மனோ சொல்லி இருக்கிற விஷயம் வந்திருக்கு.
ம் ம்
அபு ஹிந்த் யார் என்பதை முதலில் கண்டறியுங்கள், அரசியல்வாதிகள் பலர் சிறைக்கு செல்ல வேண்டி வரும் என்கிறார் அருத்தந்தை ஸ்ரீல்.
ஆஹா.
சீன தூதுவர் ஷென் ஹாங் ஜனாதிபதியோடு சந்திப்பாம் என்ன.
ம்
எரிபொருள் நிலையங்களின் ஒப்பந்தங்கள் மீள் பரிசீலனை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ராஜகருணா சொல்லியிருக்கிறார்.
ஓ, இப்போ புதுசாக வந்தோன்னு அவர் நிறைய ஆக்ஷன் பிளான்ல இறங்கிட்டார். எனவே S, பார்ப்போம்.
On fire. Okay, கமெண்ட்.
அடுத்த இந்த பெட்ரோல் கையிருப்பு குறைகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க தானே, அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் தாராளமாக இருக்கிறது, பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
இதே நேரம் இன்னும் பல வழிகள், திட்டங்கள் இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய சிபெட்கோ சேர்மனினால் முன்னெடுக்கப்படுகிறதை அவதானிக்க முடிகிறது.
உலகப்போர் வந்தால் பெரும் அக்கப்போர் பாருங்கோன்னு சொல்லி கமெண்ட் கந்தர் சொல்றார்.
ஓ, என்னை அக்கப்போர் தான். பெட்ரோல் பிரச்சனை எல்லாம் இப்ப திரும்ப தலை தூக்க போறது. எரிபொருள் பிரச்சனை, இதை விட நாட்டுக்கு நாடு யுத்தம், பொருளாதார பிரச்சனைகள், சிக்கல்கள், பரிமாற்றங்கள் எல்லாம் கேஸ் தான்.
ஓ,
இல்லை வேணாம், கேஸ் பாரம்.
பெரிய கேஸ் தான். இதனால இந்த ஈரான் சும்மா கைகால வச்சு கொண்டு இருக்க சொல்லுங்க, சரியா? தேவையில்லாம அங்கே மிஞ்சே அடிச்சு சண்டையை கிளப்பினார்.
நான் கோல் அடிச்சேன்னா ஜனாதிபதி ஆன்சர் பண்ணல அவரால்.
அப்படியா? நல்லா இருக்கு, சிறப்பு.
சரி.
தினகரன் பத்திரிகை, இலங்கை தொழில்நுட்பத்துறை அபிவிருத்தியோடு டிஜிட்டல் மயமாக்கல் இந்தியா பூரண ஆதரவு, ஜனாதிபதியிடம் உயர் ஸ்தானிகர் சந்தோஷா உறுதியளிப்பார்.
ம் ம்
நவராத்திரி விரதம் என்று ஆரம்பம் என்ற செய்தி வந்திருக்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பு, விமர்சனங்களை விடுத்து ஒன்றிணைந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவோம். யாரு சொல்லி இருக்கு தெரியுமா?
ம் ம்
சஜித்தண்ண. கட்சி செயற்குழுவிலும் இணக்கம், ஜானை சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐதேக முடிவு என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
அதே மாதிரி மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் வரி நிலுவை 1.1 1800 கோடி ரூபாய் நவம்பர் 30க்கு முன்னர் செலுத்துமாறு அறிவுறுத்தல்.
ம்
பிரிந்து செயற்படின் ஆசனங்களை இழப்பும் செல்வம் எச்சரிக்கையாம்.
ம்
அதிக பஸ் கட்டண அறவீடு முறையிட தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் என சொல்லிவிடுவோமோ?
ம் ஓ
எங்க அந்த தொலைபேசி இலக்கம் 6வது பக்கம் பார்க்கன்னு சொல்லி பின்னுக்கு அனுப்பினார்கள்.
சரி, இது சாதாரணமாக பஸ்ஸில் போகிறவங்க பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கும்போது பேலன்ஸ் கிடைக்காது. எனவே தகராறுகள் சண்டைகள் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். எனவே டக்குன்னு காலை போட்டு சொல்லுங்க. ஆனால் வழமையாகவே இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் கால் பண்ணுனா இப்படியான நம்பர்களுக்கு கால் பண்ணுனா தொடர்ந்து ரிங்கிங் நோ ஆன்சர்லேயே தான் இருக்கும்.
ஓ, ஆனால்
எனவே ஆனால் இது இந்த முறை இந்த புதிய அரசாங்கத்தின் கீழ் இது சரியாக செயற்படுத்தப்படும். ரிங்கிங் நோ ஆன்சர் இல்லாமல் உடனடியாக அதற்கு பதிலளித்து அதற்கான ஆக்ஷன் பிளானில் ஈடுபடுவார்கள் என்று சொல்லி நம்புகிறோம்.
அண்ணமாரே அக்கமாரே பேனையும் கொப்பியையும் எடுத்து நோட் பண்ணுங்க.
ம்
1955 1955 என்பது அவசர தொலைபேசி இலக்கம்.
ஓகே.
பஸ்ஸில் அவனாவது டிக்கெட் எடுத்து போட்டு மிச்ச காசு இல்லைன்னு சொல்லி சொன்னா கூட டிக்கெட் காசு எடுத்தான்னு சொல்லி சொன்னா உடனடியாக 1955 கடிங்க.
ம்
அப்படி இல்லைண்டா 071 25 95 555 அந்த நம்பருக்கு நீங்க 95 555.
ஓகே, 25 95. சரி.
ஓகே, இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்க அடிக்கலாம். 1955 வந்து உங்களுக்கு மனசுல எப்பவுமே இருக்கட்டும்.
ம் ம்
பஸ்ஸில் யாராவது விட்டு விட்டாங்கள் என்றால் அடிச்சு விட்டுருங்க. சரியா?
ஓகே, உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஓகே, இத்தனை தான் வந்திருக்கிற செய்திகளினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. எனவே நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சிகளை Tamil FM வழியாக நீங்கள் இன்றைய தினத்திலிருந்து கேட்க முடியும் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் இத்தால் அறிய தருகிறோம்.
ஆமாம், காலையில் தேவராகத்தில் 5 மணிக்கு, அதே போல மாலையில் 6 மணிக்கு நவசக்தி வழிபாடு சகலகலா வள்ளி மலையெல்லாம் உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
மாலை 6 மணிக்கு. ஓகே, கல்வியா செல்வமா வீரமா இந்த மாதிரி வந்து பல சிறப்பு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வர இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்திக் கொண்டன.
ரேடியோவில் கேளுங்க. ம்
Thangamani காய்ச்சது Tamil FM Srilanka YouTube சேனலுக்கு போறீங்கன்னு சொல்லிச்சுன்னா தட்டமா கிடக்கும்.
ம்
அதெல்லாம் பார்த்து மகிழுங்கள், கேட்டு மகிழுங்கள் என்றதையும் சொல்லிக்கொண்டு நான் போயிட்டு வரேன். மீண்டும் நாளை வந்து உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.